Dr.ஸ்ரீதர், ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால்தான் வலுவான ஒரு இயக்கமா இருக்கும். அது அப்பதான் கூட்டணி அமைக்க முடியும். கூட்டணி அமைக்கிறதுக்கான வியூகத்துக்கு அது கண்டிப்பா தேவை அப்படின்றார். ஐயா, பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்களா இல்லையோ, ஆனால் அவங்க ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கணுங்கிறது தான் குமார் மீண்டும் மீண்டும் சொல்றார்.
அதாவது தேர்தல் அரசியல்ல வந்து பத்து ஓட்டு, ஒரு ஓட்டு முக்கியம். இந்த பத்து ஓட்டோ நூறு ஓட்டோ அது என்ன ஓட்ட அரசியலுடைய ஒரு மெயின் இஷ்யூ, மெயின் டாபிக். அதுல நேற்று. ஆனா அதே சமயத்துல மற்ற கட்சிகள், மாநில கட்சிகளாக சரி, தேர்தல்கள் வரும்போது அந்தந்த கட்சி எப்படி ஜெயிக்கணும், என்ன முறையில அப்படிங்கிறது அவங்க முடிவு பண்றது. நீங்க இப்படி கூட்டணி வைக்கணும்னு டிக்டேட் பண்ண முடியாது. அரசியல்ல வந்து வாக்கு எண்ணிக்கை, வாக்கு கணக்கு, அந்த கணக்கு சரியா வர கட்சிகள் என்னென்ன முடியும், எந்த கட்சியுமே
சரி, மற்றவங்க டிக்டேட் பண்ண முடியாதுன்னு நீங்க சொல்றத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வாக்கு எண்ணிக்கை, வாக்கு முக்கியம்னா அந்த வாக்கு சேகரிப்பதற்கான வியூக கணக்கு என்னவா இருக்கணும்? இன்னைக்கு அதிமுகவுக்கு எது தேவை?
அதாவது எனக்கு ஒரு ஆசை, என்னுடைய தனிப்பட்ட ஆசை எப்படின்னா, எதுக்கு கூட்டணி வைக்கணும், அதிமுக தனியா நிக்கட்டும், டிஎம்கே தனியா நிக்கட்டும், பாரதிய ஜனதா தனியா நிக்கட்டும், இனி புதிய கட்சிகள் தனியா தனியா நிக்கட்டும், யார் ஜெயிப்பா?
யார் ஜெயிப்பா?
யார் ஜெயிப்பா? அதிமுக தான் ஜெயிக்கும்.
யாரு ஜெயிப்பா?
இது அதிமுக தான் ஜெயிக்கும். இது என்னுடைய கணக்கு, நான் அடுத்தவங்க கணக்கு சொல்ல, என்னுடைய பர்செப்ஷன், my personal perception. எல்லா கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிட்டால் தமிழகத்தில் அதிமுக தான் ஜெயிக்கும் என்பது டாக்டர் ஸ்ரீதரனுடைய தனிப்பட்ட கருத்து. இது ஒரு பக்கம் இருக்கும். ரெண்டாவது, ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு கட்சியும் மேல, அதாவது அன்பார்லிமெண்ட் வேர்ட்ஸோ அல்லது தடித்த வார்த்தைகளையோ அல்லது ஒரு விரும்பத்தகாத வார்த்தைகளையோ பேசாத பேசுவதை தவிர்த்து மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், நான் ஆட்சிக்கு வந்தா என்ன திட்டத்தை கொடுக்க போறேன், என் கட்சி என்ன திட்டத்தை கொடுக்கும், அது சயின்டிபிக்கா, எக்கனாமிக்கா, சோசியலா அது என்ன டெவலப்மெண்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லி அந்த மக்களுடைய நன்மதிப்பை பெற்று அந்த மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அதை வாக்குகளா மாற்றுவதற்கு இனி இருபது இருபது மாத காலத்தில் ஒவ்வொரு கட்சியும் செய்யணுமே தவிர ஒரு கட்சி இன்னொரு கட்சியை வசை அல்லது கோபமா பேசுவதோ அல்லது நான் தான் ஸ்கோர் இதுல கவுண்டர் பண்றது நான் ஸ்கோர் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த மாதிரி ஆளுங்க இந்த டிபேட்ல உள்ள பங்கெடுக்கிற ஆளுகள் பேசுவதோ சரி.
சரி, இப்போதைய அதிமுகவுக்கு பாஜகவோட இருந்த தலைமை கூட ஒரு அதாவது ஒரு கசப்பு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கடந்த வாரங்கள்ல பேசிக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு அங்க வந்து ஒரு புது தலைமை ஒருங்கிணைப்பு குழு வந்திருக்கிறது. அந்த குழுவுல மூத்த தலைவர்கள் இடம்பெற்றிருக்கிறாங்க. அந்த தலைவர்களுடைய தமிழ்நாடு வரலாறை பார்த்துருக்கிறாங்க. அவங்க கூட்டணி விருப்பம் அப்படின்னு வந்தாங்கன்னா அதிமுகவுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும் உங்க பார்வையில?
என்னுடைய பார்வையில் அதிமுக வந்து அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பத்து ஓட்டோ ஒரு ஓட்டோ நூறு ஓட்டோ வருகிற ஓட்டுகளை ஒண்ணு ஒண்ணா கொஞ்சம் கொஞ்சமா சேர்ப்பதுதான் ஜெயிப்பதற்கான முகாந்திரம், அதுதான் வழி. அதான் இன்ன வரைக்கும் காலங்காலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இன்ன வரைக்கும் நடந்த காட்சிகள். இதுதான் நாளைக்கு நடக்க போகுது, நாளை கழிச்சு நடக்க போகுது. இருபத்தி ஆறு தேர்தலில் இதுதான் ஃபார்முலா. ஆனால் இது இது முயற்சி, இது ஒரு மிஷன்.
சார், குமார் சொன்னதுக்கான முரணா இருக்கு உங்களுடைய கருத்து.
ஆனா என்ன மிஷன் எப்படின்னா,
அவர் என்ன சொல்றாருன்னா, இனி தேசிய அளவுல கூட கூட்டணி இல்லாமல் தனித்தெல்லாம் யாரும் இயங்க முடியாதுன்றாரு.
அதாவது தனித்து தனித்த தனித்து நின்றால் யார் ஜெயிப்பது? தனித்துன்னா யாராவது ஒருத்தர் ஜெயிப்பாங்கல்ல, தனித்து நிற்க முடியாது எப்படி சொல்ல முடியுமா? இப்ப எல்லாருமே கூட்டணியில இல்லை, தனித்து நின்னா யாராவது ஒருத்தர் ஜெயித்தானே ஆகணும்.
இல்ல இல்ல, அதுக்காக தான் நான் இயங்க முடியாதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினேன். அதாவது தனித்து நிக்கிறதெல்லாம் பிரச்சனை. இனி இந்த பேட்டர்ன் ஆஃப் அரசியலே மாறிடுச்சு. கூட்டணி அரசு தான் கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் அவர் சொல்றாரு. அது தேசிய அரசியலா இருக்கலாம், மாநில அரசியலா இருக்கலாம்.
அப்படி ரீஜனல் பார்ட்டி இல்ல இல்ல அப்படி வந்து ரீஜனல் பார்ட்டியோட மெயின் ஃபோக்கஸ் அதுதான். அது ஒரு சில இடத்துல ஒரு சில தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு சில ஒரு சில தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை. ஆனா கூட்டாட்சி வந்தால் நல்லதுதான். ஆனா கூட்டாட்சியில பத்து பத்து அரசியல் கட்சிகள் கூட்டணி கூட்டணியா இருக்கும்போது அவருடைய ஒருமித்த கருத்தோடு ஐந்து ஆண்டுகளாக சக்சஸ்ஃபுல்லா நடத்தணும்ல, அது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. நம்ம பழைய காலங்களில் பார்த்துருக்கோமே, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்ன நடந்தது. ஆனா நடக்குமா நடக்கணுமா அப்படிங்கிறது தான் சொல்றோம். கூட்டணி வந்தால் நீங்க கூட்டணி ஏ கூட்டணி வச்சா பி கூட்டணி வைக்கும் போது, அதனால கூட்டணி என்பது தேவை என்றால் எல்லா கட்சியும் தேவைப்படும் போது அது கூட்டணி வைக்கத்தான் வைக்கத்தான் செய்ய வேண்டும். ஆனால் அந்த கூட்டணி வைக்கிறதுனால அதிமுக கூட்டணியே வைக்காது, அதிமுக கூட்டணியே கிடைக்காது, அதிமுக ஜெயிக்காது அப்படிங்கிறத நம்ம வந்து அதிமுக வந்து மதிப்பிடாதீர்கள். இன்றைய அளவிலும் தமிழகத்தில் கிராமங்களில் எல்லாம்
அந்த அதிமுக வந்து மீண்டும் வெற்றி பெறணும்னா ஒருங்கிணைந்த அதிமுகவா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அர்பன் ஏரியாவிலும் சரி செமி சரி ரெட்டை தான் இன்று
துரைக்கருணாவும் அதை தான் சொல்றாரு, குமாரும் அதை தான் சொல்றாரு.
ஒருங்கிணை அதிமுக இருக்கணும் மேடம்.
அதை நான் சொல்கிறேன்.
அதாவது சின்ன செட்பேக் சொல்றேன். ஒருங்கிணைந்த அண்ணா அதிமுக இருக்க வேண்டியது உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த ஒருங்கிணைப்பு சேர்க்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க போய் பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் தேர்ந்தெடுத்துட்டாங்க, எலெக்ஷன் ஜெயிச்சிட்டாரு. அவரை மதிச்சு அவர்கிட்ட போய் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்குங்க அப்படின்னு சொன்னா, அப்படின்னு சொல்றதுக்கு இந்த வரைக்கும் ஒரு காட்சி வரலையே. நாங்க அவரு ஒருத்தர் ஏன் என்ன சொல்றாரு, ஏன் கிட்ட வரணுங்கிறாரு, பி என்ன சொல்
துரைக்கருணா ஒரு இப்பதானே ஒரு சம்பவத்தை சொன்னார் அவரு. ஆறு தலைவர்கள் போய் அது அன்னைக்கு பேசு பொருளாச்சு, செய்திகள்ல வந்துச்சு.
அதாவது சொன்னார், ரைட்டு சொன்னாரு, அவர் அவர் சொல்றாரு. ஆனா அவரு பொதுச் செயலாளர் என்ன சொன்னாங்கிறது நமக்கு தெரியாது. அதுக்கு நமக்கு அவர் வந்து ஒரு அசம்ஷன் சொல்றாரு, சரி இருக்கட்டும், அப்படியே அவருக்கு சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க. சரி ஓகே, அவர் சொல்ற வரைக்கும் எங்க வெயிட் பண்ணணும், நம்ம வந்து ஒன்னா இருக்கலாங்க அப்படின்னு போய் அவர்கிட்ட போய் கே கேட்க வேண்டியதானுங்க. எல்லாரும் போய் கேட்க வேண்டியதானே. அவர் என்ன ஒரு தடவை சொன்னா ரெண்டாவது தடவை சொன்னா மூணாவது தடவை எதையும் ஏத்துக்கு வரல. ஆனா அவரை வந்து இங்கே சேர்றவங்களே டிக்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா டிக்டேட் டேர்ம்ஸ் பண்ணக்கூடாதுங்க. நமக்கு தேவையா அல்லது பொது பதம் காரியத்துக்கு இந்த கட்சி நல்லா இருக்கும்னு சொல்லி ஒருத்தராவது போய் கொடுத்து போங்களேன். பொதுச்செயலாளர்கிட்ட போய் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பேசுங்களேன், பாருங்க நாங்க போய் பேசணும், அவர் வந்து உதாரிச்சிட்டாரு, நாங்க பொதுச் செயலாளருக்கு ரெக்வஸ்ட் பண்ணோம், அவர் ஏத்துக்கிட்டாரு, எப்படியா நடந்திருக்காரு வரைக்கும். ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து இன்னைக்கு நாளைக்கு அவரையே மரியாதை எல்லாம் பேசுறீங்க, அப்புறம் எப்படி இருக்கும்? ஒரு